உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
நாட்டில் தற்போது இரண்டு ஜனாதிபதிகள் பதவியில் உள்ளதாகவே தெரிகிறது என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மன் கிரியெல்ல நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் தற்போது இரண்டு ஜனாதிபதிகள் பதவியில் உள்ளதாகவே தெரிகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒருபுறம் வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்கின்றார். மறுபுறம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். நாம் இது தொடர்பாக சிந்தித்தே பல விடயங்களை வினவுகின்றோம். தனியார் மயமாக்கல், மறுசீரமைப்பு போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வதனை புதிய அரசாங்கம் இடைநிறுத்த வேண்டும் என மஹிந்த ராஜபக்ச கோரியிருந்தார். அந்த பணிகள் புதிய அரசாங்கத்தினாலேயே முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மின்சார சபை மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா அல்லது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆலோசனையின் பிரகாரம் அவை கைவிடப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இவ்வாறு லக்ஷ்மன் கிரியெல்ல தெரிவித்துள்ளார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மற்றும் நாவல திறந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் இணைந்து இன்று நடாத்தப்படவிருந்த கண்டன ஊர்வலம் மற்றும் ஆர்ப்பாட்டத்துக்கு தடை விதித்து உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி வீதி நாடகங்களை நடத்தவுள்ளதாக மிரிஹானா தலைமையக போலீஸ் பரிசோதகருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நுணுகேகொட நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி அனுலா வித்யாலயா, புனித ஜோசப் பெண்கள் கல்லூரி, சமுத்ராதேவி பெண்கள் கல்லூரி, புனித ஜான்ஸ் ஆண்கள் கல்லூரி, சுயாதா பெண்கள் கல்லூரி ஆகியவை பரீட்சை மையங்களாகவும், நீதவான் நீதிமன்றத்தினால் பிரதான வீதிக்கு அருகில் அனுலா வித்தியாலயம் பரீட்சை ஒருங்கிணைப்பு நிலையமாகவும் இயங்கி வருகின்றது. இலங்கையில் டொலர் விற்பனை செய்யும் கறுப்பு சந்தையாக வணிக வங்கிகள் மாறியுள்ளதாக பல தரப்பினரால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வர்த்தக வங்கிகள் கொள்வனவு செய்வதற்கு நிர்ணயிக்கும் விலைக்கும் தற்போது மதிப்பிழந்துள்ள அமெரிக்க டொலரை விற்பதற்கும் விலை மதிக்கப்படும் விலைக்கும் இடையிலான இடைவெளி பாரியளவு அதிகரித்து வருவதாக தெரியவந்துள்ளது. இதனால் வர்த்தக வங்கிகளில் டொலர்கள் வாங்குவோர் பெரும் சிரமத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். கல்வி பொதுத்தர, சாதாரண தர, விஞ்ஞானம் மற்றும் ஆங்கில வினாத்தாள்கள் தொடர்பான சர்ச்சைகள் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெளிவுபடுத்தியுள்ளார். அத்தோடு எந்தவொரு மாணவர்களுக்கும் அநீதி ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி கவிரத்ன சில கேள்விகளையும் முன்வைத்துள்ளார். குறித்த கேள்விகளுக்கு கல்வி அமைச்சு பதிலளிக்கையில் வினாக்களில் சிக்கல் பதிவாகியுள்ளதாகவும் அறிவியல் தாள் மற்றும் தாள் அமைப்பாளர்களின் பல தேர்வு வினாக்களில் இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து இந்த ஆண்டு ஆங்கில வினாத்தாள் கட்டமைப்பில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மற்றும் பயிற்சி பெற்ற ஆங்கில ஆசிரியர்கள் இல்லாத கிராமப்புறங்களில் உள்ள பெரும்பாலான மாணவர்களுக்கு இது நியாயமற்றது என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் கவிரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மாணவர்களுக்கு எவ்வித அநீதியும் ஏற்படாத வகையில் வழக்கமான மாதிரி தயாரித்த பிறகு மதிப்பெண் திட்டத்தை தயாரிக்கும் போது இந்த விடயங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்துவதாக பரீட்சைகள் ஆணையாளர்கள் உறுதியளித்துள்ளதாக தகவல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்டு வரும் இராணுவ நடவடிக்கை 2 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகின்றது. அவ்வகையில் ரஷ்யாவின் பெல்கோரட் நகரில் உக்ரைன் நடத்திய வான் தாக்குதலில் 10 தளங்கள் கொண்ட அடுக்குமார் அந்த குடியிருப்பில் வசித்தவர்கள் பலர் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியுள்ளதுடன் மீட்பு பணிகள் நடைபெறுகின்றன. இன்று காலை நிலவரப்படி 15 பேர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அருகிலுள்ள குடியிருப்பு கட்டிடங்களும் இடிந்து விழும் என்ற அச்சம் ஏற்பட்ட நிலையில் அந்த குடியிருப்பில் இருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.